ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உனக்கான ஒரு முடிவை தரப்போகிறார். அலட்சியப்படுத்தி விடாதே. நீ புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நாளும் எனக்கு எதிராக ஒருவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு கையிலே கிடைக்கக்கூடாது என்பதில் அவர் என்னோடு போட்டி போட்டு கொண்டே இருக்கின்றார். அம்மா, நான் எந்த இடத்திற்குத்தான் செல்வது? என்னுடைய வேலைகளை கவனிக்கும் போது கூட அந்த வேலையில் எனக்கு எப்படியாவது அவள் பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை தாண்டி எனக்கான வேலையில் போட்டி போட்டு அவர் நல் பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த வேலையில் மும்முரமாக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார் என்று சில குழந்தைகள் என்னிடம் வருந்துகிறார்கள். இன்னொரு குழந்தைகளோ, அம்மா, நான் படிக்கும் இடத்திலே எனக்கு படிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைத்திருக்கும் பட்சத்தில் அதற்கு முன்பாகவே என்னை எனக்கான விஷயத்தில் ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பதை தாண்டி எனக்கா எதிராக இருப்பவரோ எப்படியாவது என்னை முந்திவிட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று நினைக்கின்றாய். ஓடுகின்ற ஓட்டப்பந்தயத்தில் என்பது தனியாக ஓடினால் எப்படி குழந்தையை ஜெயிக்க முடியும்? நம்முடன் யாராவது ஓடினால் மட்டும்தான் நமக்கு ஒரு வைராகியம் பிறக்கும். நாம் இதில் ஜெயித்துத்தான் ஆக வேண்டும். அவர் நமக்கு முன்னால் பயணிக்கிறார். அப்படியென்றால் நாம் அவருடன் சேர்ந்து இணைப்பதற்கு, அவர்கள் முந்திக் கொள்வதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் நாமும் திட்டத்தை தீட்டிக் கொண்டிருப்போம் அல்லவா? அதுதான் வாழ்க்கை. இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு யாருமில்லாத தனிமையின் காட்டில் நீ ஜெயித்து என்ன செய்ய போகிறாய்? உன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற முயற்சியில் தானே நீ ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் அங்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று தானே நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஆளில்லாத காட்டில் பயணம் செய்தால் ஒன்றுமே நடக்காது. சுற்றமும் சொந்தமும் சூழ உன் வாழ்க்கை பயணத்தை தைரியமாக முன்னெடுத்துச் செல். நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு ஜெயிக்க வைப்பதற்குத்தான் உனக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் உன் வாழ்க்கையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீயோ இப்பொழுது அதர்மங்கள் அல்லவா தலைவிரிக்கத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனக்கான நியாயமான செயல்கள் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று சிந்திக்கிறாய். யார் சொன்னது உனக்கானது நடக்கவில்லை என்று? சிறிதளவு ஏனும் அவர்களும் சந்தோஷப்படட்டும் என்பதற்காகத்தான் அந்த வழியை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அவர்கள் அந்த சந்தோஷத்தை சந்தோஷம் என்று நினைக்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தை வழியாகத்தான் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன் என்பது புரிய வைக்கும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் எப்பொழுதும் என் குழந்தைகள் அங்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் தான் உன்னை சுற்றி சில பேர்கள் வைத்திருக்கின்றேன். நீயும் யார் சொன்னாலும் ஏது சொன்னாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற பயணத்தை நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு எப்படியெல்லாம் அதை தடைப்படுத்தி காட்டுகின்றேனோ அது தடைப்பட்டு கொண்டிருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. யார் சொன்னது தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்று அதை அன்று அதை வெற்றிக்கான படியை அடியெடுத்து வைக்கின்றது என்று உனக்கு உணர வைக்கும் நேரம் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டிருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்தில் நீ ஜெயிக்க முடியும். சிறிதளவு ஏனும் அறிந்துவிட்டு சிறிதளவு எனும் தளர்ந்து விட்டால் உன் செயல்களை செய்வதற்கு உனக்கு பதிலாக முந்திக் கொண்டு ஒரு வரிசையில் ப பட்டு விடுவார் என்பதுதான் உண்மை. உண்மை என்பது உனக்கு உருவாக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ அவரை முந்திக் கொண்டு தானே ஆக வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் எண்ணத்தையும் நான் அறிந்து கொள்ளாமல் செயல்படுகிறேன் என்று எண்ணாதே. அந்த ஆசையை உனக்குள் நிரந்தரமாக்குவதற்குத்தான் சில செயல்களை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்ன இல் இன்னல்கள் வந்தாலும் என்ன சோதனைகள் வந்தாலும் இது தலை விதிப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாமல் இந்த விஷயத்தையும் தாண்டி எனக்காக வாழ்க்கையில் என்னை ஜெயிக்க வைப்பது, என்னை வழி நடத்துவது என்பதால் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டுப்பார். வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பெரிய போராட்டத்தை அங்கு முன்னெடுத்து செல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் வழியை நான் வராமல் இருப்பேனா? உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு சொல்லும் செயலும் நான் முன்னாக உருவாக்கப்பட்டது. அந்த சொல்லையும் செயலையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தந்திருக்கும் பொழுது நீ எதற்காக குழந்தையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? எதை எதையோ எதிர்நோக்கி காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் உன் கண்ணில் நான் பட்டு உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வருவதாகவும் வந்து கொண்டு இருக்கின்றது. சுபகாரியம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நினைக்காதே. அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும் தருணத்தை உருவாக்குவதற்கு இந்த varahi தாய் நான் வந்துவிட்டேன். மனதில் எழுகின்ற பிரச்சனையெல்லாம் பிரச்சனை என்று நினைத்து கொண்டு நீ மனதோடு அங்கு ரகசியம் வைத்துக் கொண்டிருக்காதே. அந்த ரகசியத்தை நீ என்னிடம் ஒப்படைத்து விடு. அந்த ரகசியத்தை வாழ்க்கையில் எப்படி நான் ஜெயிக்கப் போகிறேன் என்று அதை செயல்படுத்தி கொண்டே இரு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ ஏது நினைப்பார்களோ என்று உன் முடிவை எடுக்க நீ தவறிவிடாதே. உன் முடிவை எடுப்பதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கின்றாய். ஜெயிக்க வைப்பதற்கு என் varahi அம்மா என் கூட இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக நம்பு. உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் வடித்தவர்களை பார்த்து கொண்டு நானும் இங்கு காத்து கொள்வேனோ என்று எண்ண வேண்டாம். என் குழந்தையே, அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை நிலைக்குச் செய்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டு அத்தனையும் செய்வதற்குத்தான் இந்த varahi தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் நினைத்ததை நினைத்தபடி நான் செயல்படுத்தப் போகின்றேன். வெற்றி உனக்குத்தான். என் அன்பு குழந்தையே, உன் வெற்றியை நான் உனக்கு தந்ததற்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நடக்க இருக்கும் செயல்கள் நீ வெற்றியை சூழ்ந்துதான் கொல்லப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் எப்படியாவது வீழ்த்தித்தான் ஆக வேண்டும் என்று நினைக்கின்றவர் மத்தியில் சற்றும் எதிர்பாராத நிகழ்வை உனக்கு நடத்தி தந்து உன் கனவு நிஜமாக்குவதற்காக இந்த varahi நல்ல நாள் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்ற விஷயத்தை மட்டுமே நினைத்து கொள்ளாதே. உனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். எவ்வளவு பெரிய காரியத்தை எளிதாக நடத்தி தரும் இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது எனக்கு நல்லது நடந்தால் போதும் என்று தானே என் குழந்தைகள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் குழந்தைகள் உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிலையானதாக மாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற நிகழ்வினை உனக்கு எதிர்பார்க்கின்ற தருணமாக நடத்தி தர வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எவ்வளவு பெரிய காரியம் உனக்கு எளிதாக நடக்கப் போகிறது தெரியுமா? நீ சற்றும் எதிர்பாராத ஒருவரின் மூலம் உன் கனவை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கும் இந்த தாயின் காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. உன் நிலைமையை பற்றி நான் அறிந்துவிட்டு புரிந்துவிட்ட பிறகும் தானே உன் கடினமான சூழ்நிலைகளில் உன் கூடவே இருந்து உன் வெற்றியை உனக்கு தருவதற்காக அங்கே மாற்றத்தை முன் துரோகத்தையும் உனக்கு சூட்சுமமாக எதிராக கொண்டிருக்கும் நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நான் புரிய வைத்தேன். யார் கூட இருக்க வேண்டும், யார் உனக்காக இருக்கின்றார் என்று புரிய வைப்பதற்காக இந்த தாய் தாயிடம் இருந்து கொண்டிருக்கும் போது எது உனக்காக வர வேண்டும் என்று நினைத்தாயோ அது உனக்காகவே உண்மையான வாழ்க்கையாகவே வந்து கொண்டிருக்கும் போது உன் வாழ்க்கையின் மிக பெரும் வெற்றியை நோக்கித்தான் செல்லப் போகிறது. உன் வாழ்க்கையின் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும் கிடைப்பதை நினைத்து கொண்டு நீ வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றாள் என்று சிந்தித்து கொண்டிருந்ததை விட மிகச் சிறப்பான ஒன்றைத்தான் என் குழந்தையானவள் எனக்கு தரப்போகிறாள் என்பதில் உணர்ந்து கொண்டு நீ பிடித்ததை பிறப்பும் நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்று நம்பிக்கை கொள். ஏதோ நீ பெற வேண்டிய நேரத்தை நெருங்கி இருக்கும் போது உனக்கு நடக்க இருப்பது நல்லதாகத்தான் இனி நடக்கப் போகிறது. பிடித்தது பிடித்த மாதிரி உனக்கு தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனம் சற்றும் கலங்கி கொண்டிருக்காது. நடக்க வேண்டிய அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.